MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
உசிலம்பட்டியில் வேகமாக பரவி வரக்கூடிய எலி காய்ச்சலால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். ஏற்கனவே 3 வயது குழந்தை உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் சில குழந்தைகளுக்கு உசிலம்பட்டி பகுதியில் காய்ச்சல் பரவி வருவதால் தற்போது அங்கு மருத்துவர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள், தீவிர பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெகநாதன். வணக்கம் ஜெகநாதன், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், எத்தனை குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை மாவட்டம் இந்த உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய அந்த மொக்கத்தான் பாறை அந்த கிராமத்துல வந்து மலைவாழ் மக்கள் வந்து அதிக அளவில் வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த மக்களுடைய அந்த பச்சிளம் குழந்தை வந்து மர்ம காய்ச்சல் பரவி வரும் நிலையில் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மர்ம காய்ச்சல் வந்து பரவி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் 3 வயது ஆண் குழந்தை வந்து ஏற்கனவே கடந்த 10 நாட்களுக்கு முன்பு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அடுத்தடுத்து பரவி வரும் மர்ம காய்ச்சலால் வந்து இந்த உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் வந்து 12 குழந்தைகளும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகளை வந்து சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கின்றன. இந்த காய்ச்சல் குறித்து அறிந்து கொள்ள குழந்தைகளின் வந்து அந்த இரத்த மாதிரிகளை வந்து சேகரித்து பரிசோதனைக்கு அனுப்பிய மருத்துவர்கள் வந்து இந்த காய்ச்சல் எலி காய்ச்சல் என பரிசோதனையில் முடிவு வந்துள்ளதாக உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் வந்து தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த மேலும் இந்த எலி காய்ச்சல் வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பரவி இருக்கின்ற சூழலில் வந்து வேறு ஏதேனும் குழந்தைகளுக்கு பரவி இருக்கிறதா என்பதை முகாம் வைத்து அவர்களை அனைவரும் பரிசோதிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எலி காய்ச்சலுக்கான மருந்துகள் உள்ள நிலையில் குழந்தைகள் நல மருத்துவர்கள், பொது மருத்துவர்கள் மூலம் இந்த குழந்தைகளுக்கு தீவிர சிகிச்சை தற்போது அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மேலும் என்ன காய்ச்சல் என தெரியாத நிலையில் அந்த குழந்தைகளுடைய அந்த குடும்பத்தார் வந்து மிகவும் அச்சத்தில் இருக்கிறார்கள். தங்களது குழந்தைகளை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவர்களுக்கு அந்த பகுதி மக்கள் அனைவரும் அச்சத்தில் இருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இந்த காய்ச்சல் எதனால் பரவி இருக்கக்கூடிய சூழலில் பார்க்கும் பொழுது சுத்தமான தண்ணீர்கள் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு கிடைக்காத ஒரு காரணத்தினால் இந்த காய்ச்சல் பரவும் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அதனால் நிரந்தரமாக அந்த பகுதியில் வந்து இந்த மருத்துவ முகாம்களை அமைத்து இந்த எலிக்காய்ச்சல் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு முற்றிலும் இந்த காய்ச்சல் போகும் வரை தனி முகாம் அமைத்து அப்பகுதி மக்கள் வந்து நிரந்தரமாக ஒரு மருத்துவமனை அமைத்தும் அந்த தண்ணீர்களை வந்து சுத்தப்படுத்த வேண்டும் என்பதே தற்போது பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது அந்த பாதிக்கப்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் வந்து தீவிர கண்காணிக்கப்பட்டு அவர்கள் அனைவருக்குமே தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி ஜெகநாத். உசிலம்பட்டியில் வேகமாக பரவி வரக்கூடிய எலிக்காய்ச்சல் காரணமாக அங்கே ஒரு பதற்றமாகவும் அச்சமான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் திரு மணிவண்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
காய்ச்சல் வாமிட்டிங் வந்த உடனே அவங்க மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகளை அணுகினால் உடனடியாக இதுக்கு சிகிச்சை அளித்து உயிரிழப்பை தடுக்கலாம்.
இது என்ன ஃபீவர்னு சொல்லி டெஸ்ட்?
இதுக்கு பேர் இப்போ வந்த 4 பேருக்கு டெஸ்ட்டில் வந்து எலிக்காய்ச்சல்னு வந்திருக்கு. லெப்டோஸ்பைரஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், அது வந்திருக்கு. அதுக்கு உண்டான மருந்துகள்லாம் நம்மள்ட்ட இருக்குது. அது பூரா நம்ம போட்டு சரி பண்ணிட்டோம்.
சார், இவங்களை மேல் சிகிச்சை எதுவும் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு
இது மேல் சிகிச்சை ரொம்ப ஷாக்கில் போகுது, குழந்தை வந்து ரொம்ப சோர்வாகுது, மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா அதுக்கு நம்ம வெண்டிலேட்டர் அந்த மாதிரி போட வேண்டியிருக்கும்.
இல்லை.
மற்றபடி இங்கே தீவிர கண்காணிப்பிலே குழந்தைகள் பூரா நலமடைந்து வருகிறது.
இது பரவாமல் இருக்க அங்கே எதுவும் கேம்ப் இந்த மாதிரி எதுவும்?
அது அந்த மருத்துவ குழு சென்றிருப்பதாக கூறியிருக்கிறார்கள்.
Thank you.
அந்த ஸ்டேஜ்.
உசிலம்பட்டியில் வேகமாக பரவி வருகிறது எலி காய்ச்சல். இதனால் ஏராளமான குழந்தைகள் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் மற்றும் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் வழங்கிய தகவலையும் நாம் பார்த்தோம்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.